ஸ்ரீகிருஷ்ண ஜெயம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா, நாத்திகவாதி எப்போது ஆத்திகவாதியாக மாறுவார்? அதாவது வந்து பணம், பதவி, அதிகாரம், நல்ல வேலை, வெல் செட்டில்டு, தேவைக்கு அதிகமான எல்லா அத்தியாவசிய விஷயங்களுமே தேவைக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை வராது. இது இயற்கை, எல்லாருக்குமே அப்படி தான் ஆகும். அதாவது வந்து கடவுள் மேலே ஆன்மீகத்தில் நல்ல பற்று இருக்கிறவங்களுக்கு கூட திடீர்னு வந்து நல்ல வாழ்க்கை வசதிகள் வரும் பொழுது கொஞ்ச நாள் வந்து வந்து மறந்துடுவாங்க கடவுளை. அப்படி இருக்கும் பொழுது இயற்கையிலேயே வந்து நாத்திகம் இருக்கிறவங்க அவங்க வந்து எப்போ வந்து திடீர்னு வந்து கோயிலுக்கு போவாங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து விளக்கேற்றுவாங்க, கோயிலுக்கு போவாங்க, இதெல்லாம் நடக்கும். அது எந்த மாதிரியான பீரியடில் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேது பகவான். ஸோ கேது பகவான் தான் வந்து உங்களுக்கு விரக்தி, வெறுப்பு, அதுக்கப்புறம் வந்து வைராக்கியம் இதெல்லாம் உண்டு பண்ணக்கூடிய ஒரு கிரகம். தடைகளையும் உண்டு பண்ணும். சனி தசை கேது புக்தி அல்லது கேது தசை சனி புக்தி அல்லது கோச்சாரத்தில் சனி கேது சேர்க்கை அல்லது கேது இருக்கிற இடத்துல சனி பகவான் வந்து கேதுவோடு சேர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும் பொழுது கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட ஜாதகருக்கு கீழே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நடக்கும். அதாவது வந்து தொழிலில் எதிர்பாராத பெரும் நஷ்டம், தொடர்ந்து எல்லாவற்றிலும் தோல்வி காண்பது, மனைவி குழந்தைகள் மீது வெறுப்பு, வாழ்க்கையில் நிம்மதியின்மை, அதனால் விரக்தி. ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு மட்டுமே நிறைய லாஸ் ஆகும். ஸோ அதனால் நிறைய பணம் இழந்து பொருளாதாரம் எப்போ பின்தங்குதோ, பொருளாதாரத்துக்கு அடிப்படை இது கூட நமக்கு என்னைக்கு வந்து இது இல்லாமல் இருக்கோ அன்னைக்கு வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடவுள் நம்பிக்கை அவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த கேது தசை புக்தி அந்தரம் எப்போல்லாம் அந்த கேது வந்து சம்மந்தப்படுறாரோ அப்போது சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு ஆன்மீகத்தின் மேலும் நாட்டம் உண்டாகும். ஏன்னா நம்ம கூட இருக்கிற மனிதர்கள், இயந்திரங்கள் எல்லா விஷயங்களுமே வந்து நமக்கு கைவிடப்படும் பொழுது அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி மேலே தான் அவங்களுக்கு வந்து அப்போ நம்பிக்கை வரும். ஸோ அப்போ அந்த விஷயங்களுக்கு மேலே தான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்பிக்கை வரும். அந்த பீரியட் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேதுனுடைய பீரியடில் என்னைக்கு நம்ம வரோமோ அன்னைக்கு ஆன்மீகத்தின் மேலே, கடவுள் மேலே நம்பிக்கை அதிகமாக வரும். ஸோ மீண்டும் அடுத்த டாப்பிக்கில் நம்ம இன்னொரு விஷயம் பார்க்கலாம். நன்றி, நமஸ்காரம், ஜெய் ஸ்ரீராம்.